ஒரு சிறிய நகரத்தில் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கும் அதிகமான மக்கள் ஏன் தங்கள் அண்டை வீட்டாரின் இருண்ட ரகசியங்களை ஒருபோதும் சந்தேகிப்பதில்லை? சில நேரங்களில் உண்மையான அரக்கர்கள் அடுத்த வீட்டில் வசிக்கிறார்கள். டேவிட் பார்க்கர் ரே பற்றிய உண்மை இதுதான். பல ஆண்டுகளாக டேவிட் பார்க்கர் ரே மற்றொரு சாதாரண மனிதனைப் போலவே தோன்றினார். ஆனால் அவரது வீட்டின் பின்னால் பார்வையில் இருந்து மறைக்கப்பட்டு அவர் தி டாய் பாக்ஸ் என்று அழைத்த ஒரு ஒலி எதிர்ப்பு ட்ரெய்லர் இருந்தது. உள்ளே புலனாய்வாளர்கள் பின்னர் ஒரு கனவில் இருந்து ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்தனர். சங்கிலிகள், அறுவை சிகிச்சை கருவிகள், சித்திரவதை சாதனங்கள் மற்றும் ஒரு மகளிர் மருத்துவ நாற்காலி. ரே இந்த ட்ரெய்லரை பயன்படுத்தி பெண்களை சிறைபிடித்து கற்பனை செய்ய முடியாத வலி மற்றும் பயத்திற்கு ஆளாக்கினார். மிகவும் குளிரூட்டும் விவரங்களில் ஒன்று, ரே தனது பாதிக்கப்பட்டவர்களை பதிவு செய்யப்பட்ட டேப்பை கேட்க கட்டாயப்படுத்தினார். அவர்களுக்காக அவர் திட்டமிட்ட பயங்கரங்களை அமைதியாக விவரித்தார். ரே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை கொண்டிருந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் நம்புகிறார்கள். ஆனால் இறுதியில் ஒரு சில உடல்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டன. பல ஆண்டுகளாக அவர் தன்னை சுற்றியுள்ளவர்களால் கண்டுபிடிக்கப்படாமல் ரகசியமாக செயல்பட்டார். இரண்டாயிரத்தி ஒன்றில் எல்லாம் மாறியது. ஒரு துணிச்சலான பெண் தப்பித்து போலீசை நேராக பொம்மை பெட்டிக்கு அழைத்துச் சென்றார். ரே கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு எழுநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். ஆனால் அவர் பாதிக்கப்பட்டவர்களின் உண்மையான எண்ணிக்கை இன்னும் மர்மமாகவே உள்ளது. இன்றும் கூட டாய் பாக்ஸ் கில்லரின் இருண்ட மரபு அவர் விட்டுச் சென்ற அமைதியான நகரத்தை இன்னும் வேட்டையாடுகிறது.